வணக்கம் நண்பர்களே. கடந்த கால சில சம்பவங்கள் என்றுமே நம் மனதை விட்டு அகலுவதில்லை. அது அவ்வளவு நிஜ வாழ்க்கையில் நடந்த சில சம்பவங்கள். இப்படியாக நான் ஒரு முறை நியூ டெல்லி இருந்து சென்னைக்கு பயணித்து கொண்டிருந்தேன். அது ஜிடி எக்ஸ்பிரஸ். அது இட்டார்சியை வந்து அடைந்தபோது மதியம் 1 மணி இருக்கும். அப்போது சடசடா என்று 10-12 கூலி தொழிலாளர்கள் நாங்கள் இருந்த பெட்டிக்குள் ஏறினார்கள். எல்லோரும் தமிழர்கள். அதில் 2-3 சிறுவர்களும் இருந்தார்கள். ஏறியவர்கள் வளவளா என்று தமிழில் அவர்களுக்கே உரிய நடையில் அழகாக பேசிய வண்ணம் எல்லோரும் தரையில் அமர்ந்து கொண்டார்கள். இப்போது அதில் ஒரு சிறுவன், 5-6 வயது மதிக்கலாம். அவன் சக பயணிகள் முன் வந்து அப்படியே படுத்து கொண்டே இருந்தான். அப்போது ஒருவர் அச்சிறுவனிடம் 2 அணா நாணயம் ஒன்றை கொடுத்தார். விவரம் தெரியாத வயசு. சிறுவனும் வண்டியை விட்டு கீழே இறங்கிவிட்டான். பிளாட்ஃபார்மில் நடந்து சென்று ஒரு கடையில் ஏதோ தின்பண்டம் வாங்கி சுவைத்து கொண்டே வந்து கொண்டிருந்தான். இத்தருணத்தில் வண்டி 7 நிமிடங்களை தாண்டிவிட்டபடியால் கார்டு விசில் ஊதிவிட்டார். ரயிலும் நகர துவங்கிவிட்டது. இதை கண்ட சிறுவன் அம்மா அம்மா என்று பெட்டியை நோக்கி ஓடி வந்தான். நல்ல வேளை வண்டியை நெருங்கும் முன் அவனை அங்கிருந்த சிலர் பிடித்து நிறுத்தினார்கள். சிறுவன் அம்மா அம்மா போது போது என்று அழ ஆரம்பித்தான். பின் அவனை ரயில்வே போலீசாரிடம் ஒப்படைத்தனர். அவரும் உடனே ஸ்டேஷன் சூப்பரண்டை தொடர்பு கொண்டு இப்படி ஜிடியில் ஒரு லேபர் டீம் பயணிப்பதாகவும் அதில் இந்த சிறுவன் இட்டார்சி ஜங்ஷனில் மிஸ் ஆகிவிட்டான் என்றும் கூறினார்கள். அவரும் சிறுவனை பாதுகாப்பாக ஓரிடத்தில் அமர வைத்தார். இப்போது அதுவரை சிறுவனை சார்ந்தவர்கள் அவன் பெட்டிக்குள் காணாதபடியால் அழுது புலம்ப ஆரம்பித்தார்கள். அவன் தாயாரோ ஒப்பாரி வைக்க தொடங்கிவிட்டாள். அப்போதுதான் இரண்டணா கொடுத்த சக பயணியும் தன் தவறினை உணர்ந்தார். ஜிடியை நிறுத்தினால் எவ்வித பயனும் இல்லை. ஏனென்றால் பாதி வழியை கடந்து விட்டது. அப்போது கம்பார்ட்மெண்ட் இல் இருந்த சில பேர்கள் நாக்பூர் ஸ்டேஷனில் வந்தவுடன் இறங்கி ஓடிச் சென்று கார்டிடம் விவரம் தெரிவித்தார்கள். அவரோ அவர்களை அழைத்து கொண்டு ஸ்டேஷன் சூப்பரண்டிடம் கூட்டிச் சென்றார். அவரும் உடனே இட்டார்சி ஸ்டேஷன் மாஸ்டரை தொடர்பு கொண்டு சிறுவன் ஜிடியில் ஏறவில்லை, அங்கெங்காவது இருக்கிறானா என்று கேட்டுக்கொண்டார். அப்போது அவர் ஆம், ஒரு சிறுவனை போலீசார் கொண்டு வந்து என்னிடம் ஒப்படைத்திருக்கிறார்கள். அடுத்து வரும் வண்டியில் கார்டு இடம் சிறுவனை ஒப்படைக்கிறேன். அவனை நாக்பூர் ரயில் நிலையத்தில் அவன் பெற்றோர்களை இறங்கி காத்திருக்கச் சொல்லுங்கள் என்று கூறினார். இதை கேட்ட நாங்கள் அவன் பெற்றோரிடம் ஆறுதல் கூறினோம். பயப்பட வேண்டாம், சிறுவன் பத்திரமாக இருக்கிறான். அடுத்து வரும் ட்ரெயினில் கார்டு அவனை அழைத்து கொண்டு வருவார் என்ற செய்தியை கேட்ட பின்தான் அனைவருக்கும் நிம்மதி மூச்சு வந்தது. அன்பர்களே, பொதுவாக தொழிலாளர்கள் பெருமக்கள் உடன் அழைத்து செல்லும் குழந்தைகளையும் சிறுவர்களையும் கவனிக்காமல் விட்டு விடுவார்கள். அவர்களோ அங்கும் எங்கும் இஷ்டப்படி அலைந்து மேடு பள்ளம் கல் என்று போய்க்கொண்டு இருப்பார்கள். ஏதேனும் விபரீதம் நடந்துவிட்டால் அப்பொழுதுதான் அவர்களுக்கு குழந்தைகளை பற்றிய ஞானம் தெளிய வரும். அன்பர்களே, இது நடந்த சம்பவம் 1960ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 16ஆம் நாள் நடந்தது. இப்பொழுது எண்ணினாலும் எனக்கு அந்த நினைவு மனதை விட்டு அகல முடிவதில்லை. ஐயோ பாவம், சிறுவன் பத்திரமாக பெற்றோரிடம் சேர்ந்திருப்பான் என்று நம்பிக்கை கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.